ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு, சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்று. நாதே கிரித்ராகில லோகபால விரிஞ்ச வைகுண்ட சுரேந்திர கம்யம் ஜோதி பரம் யத்ர ரஜஸ்தமஸ்ச சத்வம் ந யத் பிரம்ம நிரஸ்தபேதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, தே உமது, கிரித்ர மலைகளின் அரசரே, அகில லோக பால ஜடச் செயல்களுடைய இலாக்காக்களின் நிர்வாகஸ்தர்கள் அனைவரும், விரிஞ்ச பிரம்மதேவர், வைகுண்ட பகவான் விஷ்ணு, சுர இந்திர ஸ்வர்கராஜன், கம்யம் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும், ஜோதி பிரகாசத்தை, பரம் உன்னதமான, யத்ர எங்கு, ரஜ தீவிர குணம், தம ச அறியாமை குணம், சத்வம் நற்குணம், ந இல்லை, யத் பிரம்ம அருவ பிரம்மமான, நிரஸ்த பேதம் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் வித்தியாசம் இல்லாமல். டிரான்ஸ்லேஷன். கிரீச பெருமானே, அருவ பிரகாசமானது பௌதீக குணங்களாகிய நற்குணம், தீவிர குணம் மற்றும் அறியாமை குணம் ஆகியவற்றிற்கு மேற்பட்டது என்பதால் இப்பிரபஞ்ச நிர்வாகிகளால் நிச்சயமாக அதன் மதிப்பை சரியாக உணர்ந்து கொள்ளவோ அல்லது அதன் இருப்பிடத்தை அறியவோ முடியாது. பிரம்மதேவர், பகவான் விஷ்ணு அல்லது ஸ்வர்கராஜனான மகேந்திரன் ஆகியோருக்கும் இது புரியாததாகும். பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மஜோதி உண்மையில் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பிரகாசமாகும். பிரம்ம சம்ஹிதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல யஷ்ய பிரபா பிரபவதோ ஜெகதண்ட கோட்டி கோட்டீஸ்வசேஷ வசுதாதி விபூதி பின்னம் தத் பிரம்ம நிஷ்கலம் அனந்தம் அசேஷபூத்தம் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. கோவிந்தன் பெரும் சக்தி படைத்தவராவார். அவரது தெய்வீக திருமேனியிலிருந்து வரும் பிரகாசமே அருவ பிரம்மமாகும். அது சுயேட்சையானதும் பூரணமானதும் எல்லையற்றதும் ஆகும். அது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பிரபஞ்சங்களில் பலதரப்பட்ட எண்ணற்ற கிரகங்களை அவற்றின் வேறுபட்ட ஐஸ்வர்யங்களுடன் காட்டுகிறது. அந்த கோவிந்தனை, ஆதிபுருஷரை நான் வணங்குகிறேன். இதுவே மேற்கூறிய பிரம்ம சம்ஹிதை ஸ்லோகத்தின் பொருளாகும்.
பரபிரம்மனின் அருவ அம்சமானது பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் ஒளிக்கதிர்களின் ஒரு விரிவாக இருந்தாலும் பிரம்ம ஜோதியில் நுழையும் அருவவாதிகளை கவனித்து கொள்ளும் அவசியம் அவருக்கு இல்லை. பகவத்கீதையில் ஒன்பதாம் அத்தியாயம் நான்காவது பதத்தில் பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா. எனது அருவ அம்சத்தில் நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே பரவியுள்ளேன் என்பதே அதன் பொருள். இவ்வாறாக அவ்யக்த மூர்த்தி அல்லது அருவ அம்சம் என்பது பகவான் கிருஷ்ணரது சக்தியின் ஒரு விரிவு என்பதில் சந்தேகமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஏழு, சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.